ஹாய்! இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை செவ்வாய் நாலாவது வாரம். நல்லபடியாக நம்ம வந்து வெற்றிலை தீபம் போட்டாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா சா நல்லபடியாக நிம்மதியாக சாமி கும்பிட்டோன்ட்டு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு அரோகரா சொல்லி நல்லபடியாக பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். பின்னாடிலேருந்து திடீர்னு சவுண்டு என்னென்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. சரின்னு அப்புறமேலு போய் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொட்டியை போட்டுருந்தேன். அதோட சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக போயிட்டாங்க. போன பிறகு தான் அப்புறம் நான் கந்த சஷ்டி கவசம் சொல்லிவிட்டு சாமிக்கு தூப தீபம்லாம் காமிச்சேன். ஆமாங்க, நம்ம நம்பிக்கையாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அது கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும். எந்த விஷயத்தையும் எந்த வேண்டுதலோ அல்லது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நம்பிக்கையோடு அதை செய்யுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் செய்யும்போது அது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதுதான் நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். முருகர் அருள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். காலம்புரையே நல்லபடியாக சாமி கும்பிட்டு தூப தீபம்லாம் காமிச்சு சாமிக்கு இன்றைக்கி வந்து பாலும் பேரிச்சம்பழம் தான் நெய்வேத்தியம் வச்சு படைச்சேன். நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு.